ஏன் நாங்கள் வந்து அடிக்கடி வீடியோவில் சொல்கிறோம் அப்படின்னா, பாருங்க, இரவு நேரத்தில் இந்த ரூமுக்குள்ளே எத்தனை பேர், ஒரு மூணு நாலு பேர் இதில் இருப்பாங்க. இந்த ரூமுக்குள்ளே இவ்வளோ பெரிய நல்ல பாம்பு, இது சின்ன ரூமு, இதுக்குள்ளே வந்து இவ்வளோ பெரிய நல்ல பாம்பு. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் இது பண்ணிடாது. இருந்தாலும் நம்ம வந்து பாம்புகளை நம்பவே முடியாது. பாம்புகள் என்றைக்கும் நம்பகத்தன்மை உள்ளதே கிடையாது. நம்மளை வந்து கண்டிப்பாக கடிச்சுவிடும். அதனால எந்த இடத்துலையுமே மக்கள் வந்து இப்போ விவசாயிகள் தான் அதிகமாக அந்த பாம்புகள்னால பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி விவசாயத்துக்கு நல்லதும் இந்த பாம்பு வந்து செய்யுது. அதனால இதோடைய ஒரு பக்கமும் கெடுதல் கெடுதலும் இருக்கு, நல்லதும் இருக்கு. அதனால இந்த பாம்புகளை நம்ம கண்டா அடிச்சு கொன்றாம வனத்துறை இல்லை தீயணைப்புத்துறைக்கு தகவல் கொடுத்தோம்னா அவங்க பிடிச்சி கொண்டு போய் இதை பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் விட்டுருவாங்க. இல்லை பாம்பு பிடி வீரர்களுக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு தகவல் கொடுத்தாங்க, இப்போ வந்து இதை வந்து பிடிச்சி இப்போ வந்து ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போய் மனித நடமாட்டம் அதிகம் எங்கே இல்லையோ அங்கே கொண்டு போய் விட்டுருவோம். ஃபாரஸ்ட் ஏரியாவில் கொண்டு போய் விட்டுருவோம். அதனால மக்களுக்கு ஒரே ஒரு விழிப்புணர்வு நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பாம்பு வந்து நல்ல பாம்பு. இது நல்ல பாம்பு அப்படிங்கிறதுனால இது கடிக்காதுன்னுலாம் அர்த்தம் கிடையாது. இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்கு. மற்ற பாம்புகள் மாதிரி பக்கத்தில் போகையிலே இது கடிக்காது. பக்கத்தில் போகையில் ரெண்டு மூணு தடவை வார்னிங் பண்ணும், அதுக்கப்புறம் தான் கடிக்கும். அதனால நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு பேர் இந்த பாம்புக்கு மட்டும் நல்ல பாம்பு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. ஏன்னா வார்னிங் பண்ணிட்டு தான் அப்புறம் தான் கடிக்கும். இதை நம்ம வந்து அடித்தோம் இல்லை ஏதாவது துன்புறுத்தினா தான் கடிக்கும். அதனால இப்போதைக்கு தகவல் சொன்ன நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த பாம்பு உயிர் பிழைக்கும்.
கை தட்டியா சூப்பர்ண்ணே, கை கொண்ணே, கை கொண்ணே, நல்லா இருக்குண்ணே ஸ்பீச்சு.
மச்சான் பண்ணிட்டு இதோட மூணாவது வாட்டி வந்து.
ஐயோ.